Bharathiraja ஓட நினைவுகள் மக்கள் மத்தியில் அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கார். அதை எக்காரணத்து கொண்டு Bharathiraja பேர் அழிக்கவே முடியாது, அவருடைய நினைவுகள் அழியாது, அழிக்கவும் முடியாது. ஆனால் அவர் இன்றைக்கு நினைவுகள் இல்லாமல் இருக்கிறதா மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயமாக நான் பார்க்குறேன்.
வந்து நிறைவேறாத ஒரு ஆசை ஒன்று இருந்திருக்கு அப்படின்னு இப்போ வரைக்கும் சினிமா வட்டாரங்க பேசிட்டு இருக்காங்க. அது யார் யார் சார் அவர் அந்த ஹீரோ?
இந்த ஆசை நிறைவேறாத ஆசை தான். நானும் கே நான் அப்போ இந்த கேரக்டருக்கு பண்ணும்போது நீங்கள் சொன்னது மாதிரி ஸ்டுடியோவில் பேசுறது வரும்போது தான் உங்களோட அந்த ஸ்பீடு வாக்கு இருக்குங்களா, இதை பார்க்குறாரு, திரும்புறது, சிகரெட் பிடிக்கிறது, இந்த முடியை சும்மா கோதி விட்டுட்டு எல்லாருமே தலை சீவிட்டு அழகாக வச்சுட்டு இருக்கிற சமயத்தில் சீவி விட்டு இதை கலைச்சி விடுவார் ரஜினிகாந்த். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கேரக்டர் இருந்தாண்டா பரட்டை அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ண. அவ்வளோ அழகான ஒரு கமல்ஹாசனை தூக்கி கிராமத்தில் அடித்து ஃபுல்லாக கோமணம் கட்டி விட்டார். டே ஓ இதான் உன் கேரக்டர் போயா, அழகாக ஸ்டைலாக இருந்த கமல்ஹாசன் மிரண்டு போனார், கோமணம் கட்டவான்றாரு. கேரக்டர் சப்பா, நீ தான் உன் கேரக்டர் போய் பண்ணு போ, என் மூஞ்சிக்கு ஆக முடியாதுல்ல, நான் என் மாதிரி மூஞ்சி உள்ள பல பேர்த்த உருவாக்குறேன் ஹீரோவான்னு. எத்தனை பேரை உருவாக்குனார்? விஜயன், சுதாகர், கே பாக்கியராஜ், பாண்டியன், எத்தனை லிஸ்ட்டு போடலாம் உங்களுக்கு, போட்டுக்கிட்டே போகலாம். நீங்கள் Bharathiraja இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியை மக்கள்கிட்ட போய் சேர்த்துறதுக்கான அடுத்த இயக்குநர்கள் வந்திருப்பாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இப்போ இருக்கிற இயக்குநர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைடெக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஃப்ளைட்லேயே தான் பண்ணுங்கிறாங்க, நான் இங்கே நடக்க மாட்டேன்னு அப்படியே பறந்துக்கிட்டு இருக்காங்க இயக்குநர்கள். அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி இயக்குநர்கள்ட்ட அவங்க கற்றுக்கணும். ஒரு
Meriba paneer soda. I trust Meriba.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு திண்டுக்கல் Venkatesh அவர்கள். வாங்க பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இயக்குனர் Bharathiraja அவர்கள் தமிழ் சினிமாவில் இவரோட பேரை வந்து அகற்ற முடியுமான்னு கேட்டால் முடியவே முடியாதுன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா தமிழ் சினிமா அப்படிப்பட்ட ஒரு புரட்சியை செஞ்சிருக்காரு, பல காவியங்களை கொடுத்துருக்காரு. ஆனால் அப்படிப்பட்ட இன்னைக்கு வந்து தன்னோட மகனோட இறப்பின் காரணமாக என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் சுய நினைப்பை வந்து இழந்து ஒரு கவலைக்கிடமாக இருக்கின்ற சினிமா அடிக்கடி பார்த்துட்டு இருந்திருப்போம். ஓகே, இப்படிப்பட்ட Bharathiraja தான் இருக்காரா அப்படின்னு கேட்டால் இளைய தலைமுறை ஆமாப்பா இருக்காரு, Bharathiraja தானே யாரு இருக்கார் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் ஒரு காலத்து எப்படி இருந்தார், தமிழ் சினிமாவில் செஞ்ச புரட்சிகள் என்ன, நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் சார், Bharathiraja அவர்கள் தமிழ் சினிமாவில் செஞ்ச விஷயங்கள் என்ன? முக்கியமாக வந்து ஒரு செட்டை வந்து ரியாலிட்டிக்காக மாற்றினவர், செட்டுக்குள்ளே வச்சு நம்ம சினிமா எடுக்கிற வெளியே வாங்கன்னு கொண்டு வந்தார், அதை பற்றி தான் சொல்லுங்கள் சார்.
நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, அகற்ற முடியாதது அப்படின்னு. அகற்ற மட்டும் இல்லை, அழிக்கவே முடியாது. Bharathiraja ங்கிற அந்த பேரை வந்து அழிக்கவே முடியாது. திரையுலகம் அழிந்தாலும் Bharathiraja பேர் அழியாதுன்னு நான் சொல்கிறேன். நான் சகாப்தம் அவர் படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து நேராக டைரக்ஷன் பண்ண போயிருவீங்க. நீங்கள் தொழிலே கற்றுக்க வேணாம். ஸோ படங்கள் பார்த்தா போதும். தமிழ் திரையுலகத்தை தலைகீழாக திருப்பி போட்டவர். ஒரு நடிகர்களை வந்து பார்க்க முடியுமா, எட்டாத உயரத்தில் இருப்பவர்கள் நடிகர்கள் என்ன மாதிரி உருவம் இருக்கும் அவங்களுக்கு அப்படின்லாம் மக்கள் நினச்சிட்டு இருந்த பீரியடில் நடிகர்களும் உங்களை மாதிரி தான், உங்களுக்கு கண்ணு மூக்கு வயிறு மாதிரி அவங்களுக்கு அதுதான் இருக்குது அப்படின்னு தலைகீழாக திருப்பி போட்டு நடிகர்களை கொண்டு அப்படி தூக்கி போட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி நேராக தேனி டிஸ்ட்ரிக்ட்லேயும் வத்தலங்குடிலையும் தூக்கி போட்டார். இங்கேயே கிடங்க படம் பண்ணுவோம் அப்படி மக்கள் வியந்தாங்க. இந்த நடிகர்களுக்கு அப்படி ஒரு ஊர் இருக்குமா, அப்படின்லாம் மக்கள் வாழ்வாங்களா, கஞ்சி குடிச்சிட்டு இருப்பாங்களா, சாப்பிடாமல் இருப்பாங்களா, குடிசைக்குள்ளே இருப்பாங்களா அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கும்போது அந்த ஊருக்குள்ளே அவங்க குடித்த கஞ்சியில் குடிச்சிட்டு குடிசைக்குள்ளே ரெஸ்ட் எடுத்துட்டு அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்குள்ளே போய் நடிகர்கள் வாழ்ந்து, இதுதான் வந்து யதார்த்தமான ஒரு உலகம். நம் நம்ம வந்து வேறு உலகத்துக்குள்ளே இருக்கோம் நடிகர்கள்லாம் அப்படின்னு வந்து புரிய வச்சது Bharathiraja.
ஆனால் எப்படி சார் இப்போ இருக்கும் இந்த பவுன்சர்ஸ் அப்படிப்பட்ட ஒரு ஃபெசிலிட்டி அப்படி இருக்கான்னு கேட்டால் கொஞ்சம் குறைவு தான் சொல்லி ஆகணுமே. ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் இவர் வந்து நான் போய் வெளியே ஷூட் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் ப்ரொடியூசர் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிப்பான், அதெல்லாம் வேண்டாம்பா அப்படின்னு. ஏன்னா எந்த ஒரு புதிய முயற்சி எடுக்கும் போதும் ஃபர்ஸ்ட் வர வார்த்தை நோ அப்படின்னு தான் வரும். ஆனால் அதெல்லாம் சமாளித்து எப்படி சார் இது பண்ணாரு?
இல்லை, அன் அன்றைய இருந்த திரையுலகம் வேறுங்க. நீங்கள் இன்றைக்கி இருக்கிறத கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. அன்னைக்கெல்லாம் வந்து நடிகர்கள் மக்களோட மக்களாக ஒன்றா இருந்தவங்க. இன்றைக்கெல்லாம் கேரவுன் இருக்குது, ஏசி ஃப்ளோர் ஏசியில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஆக்டர்ஸுடைய ஸ்டைலே லைஃபே மாற்றி விட்டாங்க. பட் இது இன்றைக்கி இருக்கிறது ஒரு ஃபேன்சி, அதாவது இது நம்ம என்ன சொல்லலாம், டிஜிட்டல் இந்தியா மாதிரி டிஜிட்டல் ஃபிலிம் வேர்ல்டாகி போச்சு அது. ஸோ அன்றைக்கு இருந்ததாங்க சிறப்பானது. மக்களோட மக்களாக இருந்தாங்க. பெரிய ஹீரோ சாதாரணமாக ஒரு சேரை போட்டு வந்து உட்காருவாங்க, பக்கத்தில் சுற்றியில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் உட்காருவாங்க, கலகலப்பாக பேசப்படும். அவர்களுடைய ஹீரோடைய மென்டாலிட்டி என்ன, மனசில் என்ன இருக்குங்கிறத எல்லாருமே ஷேர் பண்ணிட்டாங்க. சகஜமாக இருந்த ஒரு பீரியட். நீங்கள் பவுன்சர்னு சொல்கிறது இப்போ சமீபத்தில் வந்தது. அன்றைக்கெல்லாம் எதுங்க பவுன்சர் இல்லைனா எதுவுமே கிடையாது. யதார்த்தமாக அவங்க பாட்டுக்கு போவாங்க, உட்காருவாங்க, பேசுவாங்க, எல்லார்ட்டையுமே நிற்பாங்க. கண் காஸ்டியூம்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன் ரஜினிகாந்த் கமல் பீரியட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா காஸ்டியூம்ஸ் வந்து சும்மா ரோட்லேருந்து லுங்கியை கட்டி விட்டுட்டு பேண்ட் ஷர்ட்டை மாற்றுவாங்க. அடுத்த காஸ்டியூம் மாற்றணுமா டக்குன்னு திரும்பி லுங்கியை கட்டிக்குவாங்க, பேண்ட் ஷர்ட்டை மாற்றுவாங்க, ஷூவை மாற்றுவாங்க. வெறும் மரத்தில் சேரை போட்டு உட்காந்துருப்பாங்க. அங்கே தான் சாப்பிடுவோம், மரத்திலே சாப்பிடுவாங்க சேரை போட்டு. அது வந்து வந்து பொற்காலமுங்க. அந்த இண்டஸ்ட்ரி, அந்த திரையுலகம்லாம் இன்றைக்கி இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைக்கெல்லாம் நடிகரை பார்க்கவே முடியல, ஷேக்கன் கொடுக்க முடியல, ஒரு ஃபோட்டோஸ் எடுக்க முடியல. அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து வர சொல்லி பார்த்து உட்காந்து பேசி அவர்களுடைய வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றா வாழ்ந்த நடிகர் நடிகர்கள் தான் நிறைய பேர் இருந்தாங்க. பட் இந்த நடிகர்கள் வந்து ப்ரொடியூசர்ஸ் என்ன சொன்ன இது பண்ணாலும் இந்த கதைக்கு என்ன தேவை, நேட்டிவிட்டி தேவையோ அதை அங்கே பண்ணார். செட்டுக்குள்ளேயே பண்ணிகிட்டு இருந்த ஒரு பீரியடை கே பாலச்சந்தர் பீரியட் வரைக்குமே செட்டுக்குள்ளே தான் பண்ணிகிட்டு இருந்தார். வீடு சென்னை இதுதான். ஸோ வில்லேஜ் மாதிரி இருந்தோம்னா செட்டை போட்டு பண்ணாங்க. பட் எதுவாக இருந்தாலும் கிராமம்னா நேரடியாக வா கிராமத்துக்கு போவோம் அப்படின்னு யதார்த்தமான ஒரு சினிமாவை, மண் வாசனையை ஸோ இந்த வில்லேஜ்னால் இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிற திரையுலகத்தில் நிறைய பேர் தெரியாமே இருந்தது. அது அதை புரிய வச்சார். மக்களுக்கு நடிகர்களை கொண்டே புரிய வச்சார், நடிகர்களுக்கு அந்த யதார்த்தத்தை வந்து கொண்டு வந்து புரிய வச்சார். ரெண்டு பக்கம் புரிய வச்ச இயக்குனர் இமயம் Bharathiraja சகாப்தங்க அவர். பட் அவ்வளோ பெரிய பெரிய வந்து ஹீரோக்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் our hero வாங்கணும்னா உள்ளுக்குள்ளே வந்ததே. ஓ மூஞ்சிக்கெல்லாம் நீ நடிகனான்னு கேட்டு அசிங்கப்படுத்துகிற நிறைய பேர் இருந்தாங்க. என் மூஞ்சிக்கு ஆக முடியாதுல்ல, நான் என் மாதிரி மூஞ்சி உள்ள பல பேர்த்த உருவாக்குறேன் ஹீரோவான்னு எத்தனை பேரை உருவாக்குனார்? விஜயன், சுதாகர், கே பாக்கியராஜ், பாண்டியன், எத்தனை லிஸ்ட்டு போடலாம் உங்களுக்கு, போட்டுக்கிட்டே போகலாம். நீங்கள் அவ்வளோ அழகான ஒரு கமல்ஹாசனை தூக்கி கிராமத்தில் அடித்து ஃபுல்லாக கோமணம் கட்டி விட்டார். டே ஓ இதுதான் உன் கேரக்டர் போயா, அழகாக ஸ்டைலாக இருந்த கமல்ஹாசன் மிரண்டு போனார். கோமணம் கட்டவான்றாரு. கேரக்டர் சப்பா, நீ தான் உன் கேரக்டர் போய் பண்ணு போ, தூக்கி அடித்தார். ஸோ இப்படி ரஜினிகாந்த்ன்ற ஒரு ஸ்டைல் நேராக போனார். பரட்டை ஒரு கிராமத்தில் ஒருத்தன் எப்படி சும்மா கரைச்சல் பண்ணிகிட்டே இருப்பான், இன்னும் இன்றைக்கும் இருக்கானுங்க அந்த மாதிரி கே பரட்டை கேரக்டர். ஸோ டீக்கடையில் உட்காந்துட்டு போகிற ஒரு பொண்ணில் வந்து கிண்டல் பண்ணி, தாவணி போட்ட பொண்ணில் கிண்டல் பண்ணுறது, டீயை சாப்பிட்றது, பீடியை குடிக்கிறது, கிண்டல் பண்ணி இன்னமும் கேரக்டர் நிறைய பேர் பரட்டமாக இருக்காங்க.
சார், நீங்கள் பரட்டை கேரக்டரை பற்றி சொன்னீங்க, அதனால் இந்த கேள்வி கேட்குறேன். உண்மையா இப்போ ரஜினிகாந்தையும் கமல்ஹாசன் அவர்கள் வந்து இணைச்சி ஒரு படம் எடுக்கிறத வந்து ஒரு பெரிய போட்டியாக போயிட்டு இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அவர் அப்போவே வந்து ரஜினிகாந்த் அவர்களையும் கமல்ஹாசன் அவர்களையும் வச்சு பதினாறு வயது நிலையில ஒரு படம் எடுத்திருக்காரு. அது உண்மையாக ரஜினிகாந்தோட செலெக்ஷன் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு. இங்கே இருக்க பிரசாந்த் ஸ்டுடியோ வந்து அவர் போகும்போது அப்போது ரஜினிகாந்த் அவர்கள் வந்தாருங்களாம், பார்த்தார் பரட்ட தலையா இருக்கு, இவர் கரெக்டாக இருப்பார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அப்ரோச் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு அமௌண்ட் கேட்டிருக்காரு, இவர் கொஞ்சம் குறைச்சா தான் கொடுத்துருக்காரு. அது இன்னமும் பல மேடைகள் அவர் சொல்லியிருக்காரு. அப்போ அவர் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் கேட்டாரு, நான் வந்து கொஞ்சம் தான் கொடுத்தேன், இப்போ வரைக்குமே நான் ஒரு கடன்காரன் தான் என்ன ரஜினிகாந்த் அவர்கள் பார்க்குறாருன்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களும் சொன்னார். அதை பற்றி சொல்லுங்க சார்.
அதான் அந்த கேரக்டருக்கு யாரை சாய்ஸ் பண்ணுன்னு சொல்லி முதல் பதினாறு வயது நிலை ஸ்கிரிப்டே வந்து என்எஃப்டிசிக்கு தான் உருவாக்குனார், சினிமாவுக்கு உருவாக்கல அவர். பிளாக் அண்ட் ஒயிட் கதை, பிளாக் அண்ட் ஒயிட் எடுக்க எடுக்கணும்னு நினச்ச ஒரு படம் தான் அது. என்எஃப்டிசி நேஷனல் ஃபிலிம் டெவலப்மெண்ட் கார்பரேஷனை உருவாக்கின கதை, அது பேர் மயில். அப்போ தான் இவருடைய ந ஆமாம் படம் பேர் பதினாறு நிலை கிடையாது, மயில்.
படம் பேருங்களே.
மயிலுன்னு ஒரு ஸ்கிரிப்டை உருவாக்கி ரெடி பண்ணி வச்சு அந்த பவுண்டட் ஸ்கிரிப்டை என்எஃப்டிசிக்கு அனுப்பிச்சு அவங்களுடைய ஃபண்டு ப்ரோக்ராமில் தான் இது பிளாக் அண்ட் ஒயிட் படமாக உருவாக்குறதுக்கு ரெடி பண்ண படம். அஸ் ஒன்று இன்னும் சொல்லப்போனால் ஒரு டாக்குமெண்ட்ரி படம் அது. ஒன் ஹவர் ஓடக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ரி படம் தான் அது உருவாக்குனது. இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு தான் நண்பர்கள்லாம் பிரமாதமாக இருக்குது, சினிமாவை எடுத்தால் அது எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது எல்லா பேரும் ரொம்ப ட்ரையாக இருக்குது சப்ஜெக்ட்டு. ஸோ இந்த சப்ஜெக்ட் எடுத்தால் ஓடுமா அப்படிங்கும் போதெல்லாம் நினச்சும் போது எஸ் ஏ ராஜுக்குன்னு உள்ளே வர்றார். நான் இருக்கேன் நீ வான்னு சொல்லி எடுத்தாங்க. ஸோ பிளாக் அண்ட் ஒயிட் படமாக எடுக்கப்பட்ட படம் ஒன் ஹவர் படமாக எடுக்கப்பட்ட வேண்டிய ஒரு கதை நேஷனல் ஃபிலிம் டெவலப்மெண்ட் கார்பரேஷனுக்கு மீறி ஒரு கலர் படமாக உருவாகுது, ஃபீச்சர் ஃபிலிமாக உருவாகுது. இங்கே நடிகர்கள் மாறி மாறி வர்றாங்க. ஸோ இந்த மயிலு கேரக்டர், ஸோ டீனேஜ் கேரக்டர், அதுதான் கதைக்களத்தினுடைய அம்சம்.
இந்த டைட்டில் இந்த மயில் ரொம்ப கேஷுவலாக இருக்குது, அப்படி கேட்சாக இருக்கிறவங்க அப்படிங்கும்போது தான் இல்லை என்ன ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பொண்ணு எப்படி இருக்குது இப்படி தான் இருக்கும்போது டக்குன்னு கேட்ச் பண்ணார். இதை இதுதான் டைட்டில். என்ன பதினாறு வயசு பதினாறு வயதில் வச்சாங்க. ஒன்று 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 உருவாகுது. அப்படி தான் ரஜினிகான்ற கேரக்டரை பிடிக்கிறார். இந்த கேரக்டர் யதார்த்தமாக இருக்கணும், ரஃப்பாக இருக்கணும், ரகுடாக இருக்கணும். யாருங்கும் போது தான் ரஜினி சார் படங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு வில்லனிக்கா. இப்போ Bharathiraja வுக்கு ஃபஸ்ட்டு படம் எப்படி அப்ரோச் பண்ணுறது? ரஜினிகாந்த் ஓரளவு போயிட்டு இருக்கார். அப்போ இந்த கேரக்டருக்கு பண்ணும்போது தான் நீங்கள் சொன்னது மாதிரி ஸ்டுடியோவில் பேசுறது வரும்போது தான் உங்களோட அந்த ஸ்பீடு வாக் இருக்குங்களா, நீங்கள் எல்லாம் ரஜினிகாந்த் நடந்து போகும்போது நீங்கள் அவர் கூட நடக்க முடியாது, ஓடணும் நீங்கள். அவ்வளோ அது அவ்வளோ ஸ்பீடு இருக்கும் அவருடைய வாக்கு. இதை பார்க்குறாரு, திரும்புறது, சிகரெட் பிடிக்கிறது, இந்த முடியை சும்மா கோதி விட்டுட்டு எல்லாருமே தலை சீவிட்டு அழகாக வச்சுட்டு இருக்கிற சமயத்தில் சீவி விட்டு இதை கலைச்சி விடுவார் ரஜினிகாந்த். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கேரக்டர் இருந்தாண்டா பரட்டு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அப்போ ரஜினிகாந்தை கூப்பிட்டு சொன்ன உடனே ஓகே பண்ணுவோம் சார்ன்ட்டான். அஞ்சாயிரம் சம்பளம் பேசப்பட்டுச்சு. ஃபைனலாக Bharathiraja வந்து அவ்வளோலாம் சம்பளம் தான், ரொம்ப அதிக சம்பளம்னா எவ்வளவு அஞ்சாயிரம் அதிக சம்பளம்ன்றாங்க. அப்போ நீ கொடுக்குறத கொடுங்க சார்னாங்க. சரி ரெண்டாயிரரூபா ஓகே சார். அதுலேயும் பிட்டு பிட்டாக தான் இரநூறு ஐநூறுன்னு கொடுத்து கடைசியில் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுக்கப்பட்டுச்சு. ஐநூறுரூவா இன்னமும் பெண்டிங்கு. அதை ரஜினி சார் இன்னமும் வந்து ஒரு கரைச்சலாக சொல்லிட்டு இருப்பார், Bharathiraja இன்னமும் எனக்கு வந்து கடனாளியாக இருக்கார் அப்படின்னு. ஸோ அது சுவாரஸ்யம், ஜாலிக்கு சொல்கிற விஷயம். இப்படி தான் அந்த கேரக்டரை வந்து Bharathiraja வந்து கண்டுபிடிச்சி வந்தார். ஏன் இவ்வளோ ஏன் சொல்கிறீங்க? அப்படியே கட் பண்ணி முதல் மரியாதைக்குள்ளே போனேன். இப்போ முதல் மரியாதை நடிகர் திலகம் சிவாஜி அவர்னாலே பிரமிப்பாக பார்த்த ஒரு பீரியடு. சிவாஜியே சிவாஜியாக இல்லாமல் நடிக்க வச்ச ஒரு படம் முதல் மரியாதை.
அதான் சார், அது எப்படி சார்? ஏன்னா தேவர் மகன் படம் பார்த்துருப்போம். அந்த படத்தை பற்றி கமல்ஹாசன் ஒரு இன்டர்வியூ கூட கொடுத்துருப்பாரு. அந்த பட சீன்லாம் எடுக்கும் போது ரீடேக் சொல்ல எங்களுக்கு பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த முதல் முறை படம் நீங்கள் பா இப்போ நீங்கள் சொல்ல வந்தீங்க பார்த்தீங்களா, அதில் அப்படியே மாறி இருப்பார். அது எப்படி சார் Bharathiraja மட்டும் அது மாற்ற முடிஞ்சுது? அவ்வளோ பெரிய ஒரு ந நடிப்பு ஜாம்பவான.
அதாங்க, அதான் Bharathiraja சிவாஜியை சிவாஜியாக இல்லாமல் மாற்றினார். அந்த கேரக்டருக்கு தேவரா வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி மாற்றுறார். First day shooting first day shooting அப்போ சிவாஜி சார் வந்தாச்சு. Bharathiraja என்ன ட்ரீம் பண்ணி வச்சுருந்தாரோ ஷார்ட்டுக்கு சிவாஜியை வர சொல்லி கூப்பிடலான்னு கூப்பிடவும் பார்த்தோம்னா அவர் வேறு மாதிரி உட்காந்துருக்காரு. Bharathiraja பார்த்தோம்னா மலைச்சி விட்டார். அப்படியே வேற வந்து ஐயோ யார் யா சொன்னது சிவாஜி சாருக்கு இந்த காஸ்டியூமு இந்த விக்கு? சார் நாங்கள் சொல்லலை சார். அப்புறம் எப்படி அவர் போட்டு உட்காந்துருக்காரு? அவரே போட்டார் சார். அப்படியே கட் பண்ணால் அங்கே இந்த கேரக்டர் கேட்டுட்டு சிவாஜி சார் வந்து கல்துண்ணூறு படம் பார்த்தீங்களா, முடியெல்லாம் வச்சு கொண்டை போட்டு ஒரு போட்டு ஒரு மாதிரி மீசையெல்லாம் வச்சு ஒரு மாதிரி வந்துட்டு அந்த கெட்டப்பில் இருந்து உட்காந்துருக்காருங்க. Bharathiraja பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுச்சு. சரி இன்றைக்கி ஒன்றும் சொல்ல வேண்டாம் ஐயா கிட்ட, அவர் வர சொல்லு, கூட்டு போய் லாங் ஷாட்டில் வச்சு, ஐயா அந்த இடத்துல முக்குலேருந்து நடந்து வாங்க, தென்னை மரத்துலேருந்து அப்புறம் பனை மரத்துலேருந்து வாங்கய்யா, ஃபுல் ஒயிட் ஃபுல்லாக ஒயிட் ஷாட் வச்சுட்டார். ஒயிட் ஆங்கிளில் வர்றாரு சிவாஜி கணேசன். அங்கேருந்து இப்போ டைலாக் சொல்லுப்பா, நீ இப்போ டைலாக் இல்லாமல் நான் பாட்டு எப்படி நடந்து வர்றது, நீங்கள் எதையாவது பேசிடுவாங்க சார். எதையாவது பேசவா சார், என்ன சீன் அந்த டைலாக் கூடியா அப்படின்னா, சார் டப்பிங்கில் பார்த்துக்கிறேன் சார்னு. இது நான் வந்து ஃபுல்லாக வச்சுக்கிற ஒரு லாங் ஷாட்டு சார், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது சார்னு Bharathiraja மாற்றி மாற்றி பார்க்குறாரு. நீ டைலாக்கை கொடுத்தா தான் நான் பேசணும், நான் டைலாக்கில் தான் ஏன் நான் நிற்க முடியும் அப்படின்னு சிவாஜி சார் சொல்லி, சரி அந்த பேப்பரை குறான்னு சொல்லி ஒரு பேப்பரை கொடுக்க விட்டு டைலாக்கை பேச சொல்லிவிட்டு லாங் ஷாட்டை வச்சு முடிச்சிட்டாங்க. மறுநாள் சிவாஜி சார், சார் இன்றைக்கி உங்களுக்கு ஓகே சார். யோ என்னையா, என்ன காலையில் நைன் டு சிக்ஸ் சொன்னால் ஒரு ஒன் ஹவரில் படத்தை முடிச்சிட்டேன், நீ சீனை முடிச்சிட்ட. இல்லை சார் இன்றைக்கி உங்களுக்கு ஃபஸ்ட்டு டேங்கனால போதும், நாளைக்கு பண்ணிக்கோ சார் அப்படின்ட்டா. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, சிவாஜி சார் மேக்கப் போட்டார், விக்கு வச்சிட்டார், காஸ்டியூமும் போட்டார். Bharathiraja அவர்களுடைய வந்து அந்த கற்பனையில் கதைக்கு தகுந்தது மாதிரி ஒரு விக்கு வைக்கக்கூடாது, மேக்கப் பண்ணக்கூடாது, ஒரு பனியன் வேட்டி மட்டும்தான், காலில் செப்பல் போடக்கூடாது. பட்டம் பூரா செப்பல் இல்லாமல் வருவார் முதல் மரியாதை பார்த்தீங்கன்னா. சரியா, இதுதான் கேரக்டர். மறுநாள் சிவாஜி வரும்போது ரெடியாக வரும்போது அங்கே முன்னாடியே பிடிச்சிட்டாங்க சிவாஜி சாரை. விட்டா விக்கு விக்கு திரும்பி வச்சுட்டு வந்தாங்கன்னா கஷ்டமாயின்னு சொல்லி அங்கேயே லாக் பண்ணி அப்படியே கூப்பிட்டு வந்து, சார் இப்போ நேற்று ஓ நேற்று தான் அதை பண்ணிட்டோமே, இப்போ திரும்பி அதே பண்ண சொல்லி இல்லை இன்றைக்கி கொஞ்சம் பண்ணுவோம் சார். சரி இந்த விக்கு மேக்கப் அதெல்லாம் எதுவுமே இல்லை சார். அப்புறம் சார் யதார்த்தமான ஹேர் ஸ்டைல், உங்களோட ஓன் ஸ்டைல் சார், மேக்கப் இல்லை சார், மீசை கிடையாது சார், காலில் செப்பல் கிடையாது சார், ஒரு பனியன் வேட்டி சார், இவ்வளோ துண்டு ஒன்று சார், நீங்கள் நடந்து வாங்க சார். யோ என்னையா அது, நான் மேக்கப் போடாமல் விக்கு வைக்காமல் நடிச்சது இல்லையா, இது நடிப்பேன் சார், நீங்கள் வாங்க சார் பார்ப்போம். யோ இப்படிலாம் நடிக்க முடியாது, நீங்கள் பண்ணுங்க சார். ஓகேன்னு பண்ண வச்சாங்க. நேற்று எடுத்ததையும் பார்ப்போம் சார், நீங்கள் எடுத்து பார்ப்போம், இது எது நல்லாயிருக்கும் நம்ம பார்ப்போம் சார். அப்போ இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்னு சிவாஜி சார்கிட்ட Bharathiraja அப்படியே ஒரு மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணி பேசுகிறார். ஏன்னா இந்த அது இதுதான் கேரக்டர். அப்போ போட்டு ரஷ் போட்டு பார்த்ததுக்கப்புறம் சிவாஜியோ இன்னும் அதோட இது சூப்பராக இருக்குது அப்படின்னா அப்புறம் தான் பாரதி சொல்கிறார், சார் இதுதான் சார் கதை, நீங்கள் எனக்கு சொல்லாமலாம் போட்டு விட்டீங்க, என்னால் உங்கள்கிட்ட சொல்ல முடியல. ஒரு சிவாஜியை சிவாஜியை நடிக்க விடாமல் Bharathiraja இயக்கத்தில் Bharathiraja நடிக்க வச்சது அந்த முதல் மரியாதை படம். அப்போ ஒரு ஆக்டர்ஸை வந்து எந்த அளவுக்கு கொண்டு போனால் இந்த படம் மக்கள் மத்தியில் ரீச் ஆகும். சத்யராஜா கடவுளை கதையில் மாற்றினார், பாலு தேவரா அப்படியே மாற்றினார். உங்களுக்கு இந்த பாலு தேவர்ன்ற க கதையை பார்த்தீங்கன்னா அவர் எழுதுனது ஒரு பிராமின்னு, பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. ஒரு பிராமினை பற்றி நீயே வந்து தப்பா எழுதினு சொல்லி அங்கேருந்து வேலையை விட்டு தூக்குறாங்க. வேலையே போச்சு அந்த படத்தினால. வேதம்பூதி இல்லை, அவர் பேரே வேதம்பூதி கண்ணன்னா பேரே உங்களுக்கு வேலையே போச்சு. படம் பேசப்பட்டுச்சு.
ஆனால் சரி,
பாலுத்தேவர் அப்படிங்கிறது வந்து பாலு உங்கள் பேர், தேவர் வாங்க நீங்கள் வாங்கின ஒரு பட்டமா அப்படின்னு கேட்க டைலாக் வரும்போது தான் டப்பு டப்பு அடிக்கிற ஷார்ட் போகும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் அலையல் ஓய்வதில்லை. சாதிமல் தேவையில்லடா காதலுக்குன்னு தூக்கி அடித்தார். நீங்கள் வந்து சொல்லிகிட்டே போகலாம் Bharathiraja. அதில் கிட்டத்தட்ட நாற்பது படங்களுக்கு மேலே இயக்குனர், பட் அவர் ஹீரோவாக முடியல, பல ஹீரோ உருவாக்குனார். சிவப்பு ரோஜாக்கள் மாற்றினார், டிக் டிக் மாற்றினார், அதை ரெட் ரோஷன் ராஜேஷ் கண்ணா வச்சு ஹிந்தியில் பண்ணுறாரு. நிறைய ஹீரோக்களை உருவாக்குறாரு, பாக்கியராஜா உருவாக்குறாரு, எவ்வளோ பேர். பட் அவருடைய பையனை உருவாக்க முடியல.
அதான் சார், இவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்காரு. பல டேரக்டர்ஸ் உருவாக்கி தமிழ் சினிமா கொடுத்துருக்காரு. பல ஹீரோக்களுக்கு வந்து அடுத்த ஒரு ஸ்டெப்பை வந்து தன் படமுமா கொடுத்துருக்காரு. ஆனால் அவரோட மகனை உருவாக்க முடியலையோ, இன்னும் சொல்லணும்னா அவரோட மகனாலே வந்து இப்போ இருக்க Bharathiraja காரணமே அவங்க மகன் தான்.
எஸ்,
அவங்க மகனால தான் வந்து அவர் ரொம்ப நொந்து போனார். இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கார், காரணமே அவங்க மகன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவருக்கு இந்த ஒரு நிலைமையை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை அதான் சார், நீங்கள் சொன்னது மாதிரி அகற்ற முடியாதுன்னு நீங்கள் Bharathiraja பேர் நான் அழிக்கவே முடியாதுன்னு சொன்னேன். Bharathiraja ஓட நினைவுகள் மக்கள் மத்தியில் அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கார். அதை எக்காரணத்தை கொண்டு Bharathiraja பேர் அழிக்கவே முடியாது, அவருடைய நினைவுகள் அழியாது, அழிக்கவும் முடியாது. ஆனால் அவர் இன்றைக்கி நினைவுகள் இல்லாமல் இருக்கிறதா மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயமாக நான் பார்க்குறேன். அதற்கு காரணம் ஒன்று ஏஜ் ஒரு காரணம், எண்பத்தஞ்சு வயசு ஆகுது. ஃபேமிலிக்குள்ளே நிறைய இஷ்யூஸ், அவருடைய சொத்துக்கள் பிரச்சனை நிறையா வந்துச்சு. பொண்ணுக்கு எழுதி கொடுத்துட்டா மனோஜை ஒரு ஹீரோவாக்கன்னு பார்த்தா ஹீரோவாக்க முடியல. இத்தனைக்கும் படம்லாம் பண்ணார், அவர் ஜெயிக்க முடியல. மனோஜருடைய அந்த சிறிய வயதினுடைய அந்த இழப்பு மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாச்சு. மனோஜ் இருப்பது காரணமே அவர் சில அவர் ஹீரோவாக முடியலன்ற அந்த ஒரு சோகத்தில் அவர் தவறுதலான முடிவில் போய் ட்ரிங்க்கில் போய் லாக் ஆகுறாரு. அதெல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்து அவருடைய மரணம். அதை Bharathiraja எதிர்பார்க்கல. நமக்கு கொல்லி வைக்கிறவனுக்கு நம்ம கொல்லி வைக்கிறன்ற சூழ்நிலை வருது. அங்கே தான் ஒடிகிறார், ஒடிஞ்சு போகிறாரு. அதில் படுத்தவர் தான் அப்படியே சுயநாடு கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. இன்றைக்கி ஒரு நடைப்பணமாக வாழ்ந்துட்டு இருக்கார் Bharathiraja. இத்தனை கலைஞர்களை உருவாக்குனவர், தமிழ் திரையுலகத்தை தலைகளாக திருப்பி போட்டவர், எல்லாருடைய மனசுலையும் வாழ்ந்துட்டு இருக்கிறவர், நினைவுகள் அழிக்க முடியாது. அவர் நினைவுகள் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நினைக்கும் போதே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் கொஞ்சம் மீண்டும் வரணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கல நான் வந்து ரொம்ப விரும்பப்படுறேன். பட் Bharathiraja பேர் எக்காரணத்து கொண்டும் யாருனாலையும் அழிக்கவும் முடியாது, அகற்றவும் முடியாது. அவர் நினைவில் வாழ்ந்துகிட்டே இருப்பார் மக்கள் மத்தியில்.
சார், அதுவுமே அவருக்கு வந்து நிறைவேறாத ஒரு ஆசை ஒன்று இருந்திருக்கு அப்படின்னு இப்போ வரைக்கும் சினிமா வட்டாரங்கள பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய ஹீரோக்களை வச்சு அவர் பண்ணியிருக்காரு படம். ஆனால் ஒரு ஹீரோ மட்டும் வச்சு பண்ண ரொம்ப ஆசைப்பட்டார், ஆனால் கடைசியாக நிறைவேறவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க சார். யார் யார் சார் அவர் அந்த ஹீரோ?
அந்த ஆசை நிறைவேறாத ஆசை தான். நானும் கே நானும் கேள்விப்பட்டு அவர்கிட்ட பேசும்போது சில தகவல் சொன்னார். எல்லாத்தையும் உருவாக்கிட்டார், எல்லா நடிகர்களை வச்சு வந்து இயக்கிட்டார். எம்ஜிஆர் அவர்களை வச்சு இயக்கணுங்கிறது அவருடைய மிகப்பெரிய ஒரு ஆசையாக இருந்தது. பட் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி ஏழில் வந்து முதலமைச்சரான பிறகு, ஏன்னா இவர் எழுபத்தாறில் தான் உள்ளே வர்றார். பட் அரசியல் எழுபத்தி ரெண்டுலேருந்து எம்ஜிஆர் அவர்கள் போனதுக்கு பிறகு எப்படியாவது எம்ஜிஆரை வச்சு பண்ணலாம்னு சொல்லி அவருடைய ரொம்ப ஆசை இருந்தது. அந்த ஆசையை வந்து நிறைவேறாத ஆசைன்னு சொல்ல போனோம்னா, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வச்சு நாம் டைரக்ட் பண்ண முடியல, அவரை ஹீரோவாக வச்சு நம்ம படம் பண்ண முடியல, அந்த ஒரு ஆசை ஆதங்கமும் அவர் மனசுக்குள்ளே எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கின்ற விஷயத்த அவர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஸோ Bharathiraja அவருடைய நிறைவேற ஆசைன்னு எடுத்துட்டோம்னா இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்ல முடியும். எம்ஜிஆர் அவர்களை வச்சு இயற்கணும் பண்ணுங்கிற ஒரு ஆசை, அது கடைசி வரைக்குமே அவரால் பண்ண முடியாமல் போச்சு.
சரி, என்னோட லாஸ்ட் கொஸ்டின் சார். Bharathiraja அவர்களை பற்றி இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. Bharathirajan ஒரு சகாப்தம் தமிழ் சினிமாவில் இல்லைன்னா எப்படி இருந்திருக்கும்?
இல்லைன்னு நம்ம சொல்ல வேண்டாம்.
இல்லை ஒரு வேளை ஒரு கற்பனை ஒரு கேட்க
பட்டு பட் என்னன்னா, இல்லை, Bharathiraja இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியை மக்கள்கிட்ட போய் சேர்த்துறதுக்கான அடுத்த இயக்குநர்கள் வந்திருப்பாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி என்னை பொறுத்த மட்டும். ஏன்னா இப்போ இருக்கிற இயக்குநர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைடெக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஃப்ளைட்லேயே தான் பண்ணுங்கிறாங்க, நான் இங்கே நடக்க மாட்டேன்னு அப்படியே பறந்துக்கிட்டு இருக்காங்க இயக்குநர்கள். அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி இயக்குநர்கள்ட்ட அவங்க கற்றுக்கணும். ஒரு பாலச்சந்தர், ஒரு மகேந்திரன், ஸோ ஒரு ஒரு என்ன சொல்ல ராஜசேகர், ஆர்சி சக்தி, ஸோ இவர் நம்ம Bharathiraja, இவங்க மூலமாக நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும். அவங்க அவருடைய வழியில் எப்படின்னு நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். பட் Bharathiraja வந்து தான் வந்துட்டார் இல்லையா, நிறையா விஷயங்களை தமிழ் திரையில தலைகளை திருப்பி போட்டவர். அதனால் வராமல் இருந்தால் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு இங்கே இப்போ இடம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவருடைய சகாப்தம் அழியாது.
Bharathiraja அவர்களை பற்றி நிறைய தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. முக்கியமாக வந்து இப்படிப்பட்ட ஒரு ஹீரோ வச்சு அவர் இயக்கணும்னு நினைச்சாரு, ஆனால் கடைசியாக அவர் முடியாமல் போச்சுன்னு ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான தகவல். நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.